அதாவது வந்து ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட் ஒரு ஆளை வந்து இன்றைக்கு வந்து நான் மீட் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து இன்றைக்கு மீட் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளை வந்து நாங்கள் கண்டு கட்டி பிடிச்சாச்சு. ஆள் முகம் காட்ட வேணாம்னு சொல்கிறா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்ஸா விட்ட வந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான் மழமையாக சமைக்கிறேன். அன்றைக்கு நான் இல்லாம போயிட்டு அதான் நாங்கள் அந்த பாடுபட்டேன். நாங்கள் உங்களுக்கு
3000 ரூபாய்க்கு மாங்காய் வித்தாச்சு.
என்ன மரத்தை வச்சுட்டீங்களா? ஆ
விற்று பேருந்து மிஞ்சி கிடந்த மாங்காய் புடுங்கி அங்கே நிறைய மாங்காய்.
ஆ சமையல் எல்லாம் முடிஞ்சுது. கோழி இறைச்சி கறி, பருப்பு, கத்தரிக்காய் கறி எல்லாம் போட்டு நாங்கள் இப்போ சாப்பிடுவோம்.
அப்படி பண்ணுங்க.
இங்கே பாருங்க, நான் சாந்தியாக்கா தந்து விட்டேன் மாங்காய்.
ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணிட்டு வந்திருக்க சொல்லுங்க. ஆபம் இது என்ன ரித்தி? என்னாச்சு? ஐயோ ஊத்தா சரி, நீ சின்ன பிள்ளையோட மோசம் சரியா, ரித்திகே வசனியை விட மோசம் சரி.
நான் கேட்டுக்கிறீங்க எங்களை அண்ணா காட்டலன்னு. இவர் தான் அண்ணா.
கொட்டாங்க
ஏதாவது நல்ல ஒரு பொம்பளை இருந்தா சொல்லுங்க.
பார்த்த பொம்பளை வந்து உனக்கு தர போறாள் எனக்கு.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SS Vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு இதுவரையும் பாத்திராத வீடியோ தான் இருக்கும். என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு என்னுடைய அதாவது வந்து ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட் ஒரு ஆளை வந்து இன்றைக்கு வந்து நான் மீட் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து இன்றைக்கு மீட் பண்ண போகிறேன். ஆட்டை விட்டின்னு சொன்னால் லக்ஸா விட்ட ஆள் வந்திருக்கிறாவாம். அவள் போய் மீட் பண்ணுவான். வந்து என்னன்னு சொன்னால், நிறைய காலங்களுக்கு பிறகு சொன்ன மாதிரி நிறைய வருடங்களுக்கு பிறகு வந்து ஸ்கூல் ஃப்ரெண்டை போய் நான் மீட் பண்ண போகிறேன். ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். எனக்கும் ஒரு நல்ல ஒரு ஆர்வமாக தான் இருக்குது. ஆள் அங்கே வந்துட்டு வந்து கால் பண்ணுவான், லக்ஸா விட்ட சமைக்கணுமா வாங்க சஜின்னு சொல்லி போய் நாங்கள் வந்து பார்ப்போம். நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்க்குறோம். அவளோட இதையும் பார்ப்போம். வாங்க போய் பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளை வந்து நாங்கள் கண்டு கட்டி பிடிச்சாச்சு. ஆள் முகம் காட்ட வேணாம்னு சொல்கிறா. ஒரு கொஞ்ச நேரத்தால் நாங்கள் அவள் வந்து எல்லாத்தையும் சொல்லி நாங்கள் முகத்தை காட்ட வைக்கிறோம். என்ன லக்ஸா, நாங்கள் எல்லாரும் காட்டுறோமா காட்டாம இருக்கலுமா?
ஆமா, அதான் காட்டாம இருக்கல்வா.
பார்த்தீங்களா, வடிவான பிள்ளை வர நாங்கள் கட்டாயம் காட்டுவோம்.
எல்லாரையும் விட வடிவான ஃபுல்லா வர.
எல்லாம் வடிவ விளக்கம் சொல்லி போட்டு என்னன்னு சொன்னால் இதை பற்றின விளக்கமாக தெரியா, விளக்கத்தை சொல்லி போட்டு நாங்கள் வந்து காட்டுவோம்.
ஓ
என்ன காய் சொல்லி விடு. ஹாய் ஹாய் முகம் காட்டல பார்த்தீங்களா? நான் எப்படினாலும் வீடியோ முடிகிறதுக்கு உங்களுக்கு வந்து முகத்தை காட்ட வைக்கிறேன். பார்த்தீங்களா? சொன்ன மாதிரி நாங்கள் வந்து ஓஎல் படிக்க ஆயிடி ஓஎல் கடைசியாக படிக்க மீட் பண்ணால் அதுக்கப்புறம் மீட் பண்ணவே இல்லை.
ம்
இப்போ வந்து கடைசியாக 8-9 வருஷத்துக்கு அப்புறம் மீட் பண்ணிக்கோம். ஜால ஹாய் இப்படி அவனத்துக்கும் இவட காட்டல தானே
குட்டி ஹலோ. ஓ ம்
பார்த்தீங்களா அவனோட மகனை.
அதான் இப்ப வந்தோடனே என்ன அண்டான்னு சொன்னேன். நான் சொன்ன அக்கான்னு சொல்லி கொடுத்தேன். நான் அண்டா என்ன
அண்டாதானே நீ அக்கான்னு சொல்லி கொடுத்துருக்குற. அண்டாண்டு கூப்பிடணும், அம்மம்மாண்டு கூப்பிடுங்க.
சஜி அண்டான்னு கூப்பிடுங்க.
நீங்க நீ அம்மம்மாண்டு கூப்பிட்டாலும் பரவாயில்ல.
சாஜி அண்ணா.
என்ன செய்றீங்கள்? எங்க வந்து நீங்கள்?
நல்லா கியூட்டான படி என்னென்ன.
எங்க வந்து நீங்கள்?
இப்ப கதைக்கிறதெல்லாம் விடுவாங்க.
இதா இது துவாக்கு, இது வந்து துவாக்கு சுடுறது.
இதை கொஞ்சம் ஒல்லியா கொஞ்சம் கொடுத்துக்கோ.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா லக்ஸா விட்ட வந்தா பாத்தீங்கன்னு சொன்னா அதான் மழமையா சமைக்கிறோம். அன்னைக்கு நான் இல்ல போயிட்டு அதான் நாங்க அந்த பாடுபட்டு நாங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு வந்து அவ நான் சொன்ன வீடியோ எடுக்க போறேன்னா இல்ல தனியா எடுக்க வேணாம் பக்கப்படுறா புதுசா. என்னவா நீங்க பார்த்ததே இல்லை தெரியும். முகத்தை மறைச்சு மறைச்சு வெக்கப்படுறாங்க. வடிவா நான் தானே இறைச்சி கறி போறீங்களா? இறைச்சியில் என்னென்ன கறி சார் லக்ஸா? கத்தரிக்காய் வெள்ளைக்கறி,
பருப்பு,
பருப்பு வெள்ளைக்கறி,
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி,
கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, பாக்கறி, கோழி வச்சு குழம்பா. அந்த அக்கா தான் இன்றைக்கு சமையல்.
இதை சாரி எடுத்துக்கிறீங்க.
சரியா வைக்க போறேன் இன்றைக்கு. இன்றைக்கு ஏன் நீங்க சரியா வைக்க போறீங்க இன்னைக்கு?
வடிவுலாம் இருக்கிறாங்க.
இல்ல இல்ல வடிவா தான் இருக்கிறா. என்ன
மேக்கப் போடல.
மேக்கப் போடல, லிப்டிக் அடிக்கலையாண்டோ சில நேரம். அதுதான் அவ அங்க அங்க வவுனியா போயிட்டு வந்தோன்னா கொஞ்சம் வெக்கப்படுறா. வெக்கப்படுறாங்க வந்து இதை காட்ட. சரி, நானே அவ சமைச்சா டக்காடு சமையல் முடிஞ்சிடும் நேரத்துக்கு. சுடு கரண்டி.
லக்ஸா விட்டா கருவேப்பிலை இல்ல.
ஏன் இல்லை அவ்வளோ பெரிய மரம்
அப்ப அதால குறையத்தான் கருவேப்பிலை இல்ல கொண்டு வந்தேன்.
அங்க வர அவ்வளோ பெரிய மரம் இருக்குது.
அதான் கருவேப்பிலை இல்ல, ஒன்றும் இல்ல. அப்ப புள்ள
நாங்க அண்டைக்கே காட்டுறோம் அவ்வளோ பெரிய கருவேப்பிலை மரம், ரம்ப மரம்.
நான் வீட்டை சமைச்சிட்டேன்.
சமையல் முடிஞ்சா? என்ன சமையல் விட்ட?
மீன் குழம்பு, மீன் பொரியல், புடலங்காய் வர, பூசணிக்காய் எண்ணெய்.
ஆ ஆ ஆ அப்போ அங்கே அப்போ அங்கேயும் ஒரு குடி ஒன்று பிடிக்கலாம்.
எல்லாம் சமைச்சு போட்டு தான் இங்கே வந்தேன்னா என்ன செய்யறது பார்க்க.
ஓகே.
ஓ லட்சி அங்கே போய் இதை பார்த்து நம்ம சோத்தை
இறைச்சி எல்லாம் வெட்டி வச்சிருக்கேன்.
அந்த நேரத்தை மட்டும் சொல்லாதீங்க.
என்ன நேரம் இப்போ? என்ன தெரியல எனக்கு என்ன நேரம்.
இது இது சதி உங்களுக்கு
வேலை அந்த என்ன செய்ய போறீங்க? பாய்லர் கோழிய?
நாட்டுக்கோழியாக்கி தாரவோ?
ஓ என்னண்டு தேசி புளி விட போறீங்க? நல்லா இறுக்கமா வந்துடும்.
பேச்சுக்கா என்ன இல்லையே?
ஆ என்னண்டு தெரியல. சந்தைக்கு போறேன்.
1000 ரூபாய்.
கிலோவோ? ஆ
நீ சந்தை போகிறதெல்லாம் தெரிகிறது. மனுஷன் கொஞ்சம் சமைச்சு சாப்பிட்டுட்டு
அப்படித்தான் சுவேசன் வாங்கி கொண்டு வர சமைச்சு சாப்பிட்டு இருக்கிறது.
நான் சுரேசனை வந்து எனக்கு மாம்பழ குல்பி செய்து
என்ன மாம்பழ குல்பியா?
மாம்பழ குல்பி செய்து வச்சிருக்கு.
சரி சரி, நல்லா தான் இருந்து ஆள் செஞ்சாரு, சூப்பரா செஞ்சு.
ஓ, நல்ல பெருசு பெருசா ஊட்டி அந்த மாதிரி இருந்தது.
எல்லாரும் கேட்டதான் நல்லா இருந்தோ நல்லா இருந்தோ மாம்பழ குல்பி.
அது என்ன சொல்லுங்க, பாலம் விட்டு பின்பாலம் விட்டு இருக்கே பாருங்க, அது அந்த மாதிரி இருக்கும்.
இப்படியே அது நல்லா இருக்கு. ஹலோ பிரியங்க, இங்கே எங்க போக போறீங்களா? இல்லை சுவேசன் வந்திருக்காங்க. இது சரிங்க வாங்கிட்டு வாங்க.
என்னவா
சுவேசன் உங்களை கேட்டடி நிற்கிறான். அது ஏதோ மயிலாடுதுறை வாங்கிட்டு வந்திருக்க வாங்கி வாங்க. சரியா வெக்கப்பட்டு கொண்டிருக்கிற வளமையா வாரவன் இன்றைக்கு ஏதோ ஒரு வெக்கம் என்னன்னு தெரியல. இது என்ன உங்களோட மரத்து மாமரமோ? எந்த மரம்? அங்கே முன்னுக்கு இருக்கு. வேண்ட வீட்டுக்கு முன்னுக்கு.
இது வித்துட்டேன் 3000 ரூபாய்க்கு மாங்காய் வித்தாச்சு.
ஆ என்ன மரத்தை வச்சுட்டீங்களா? ஆ
வித்து பேருந்து மிஞ்சி கிடந்த மாங்காய் குடுங்கி அங்கே நிறைய மாங்காய் இருக்கு.
ஆ கிடையாது.
கோகுல் எனக்கு ஒரு 2 3 தாங்க
சூப்பர் மாங்காய் தான். மாங்காய் பார்க்க எனக்கு இந்த மாம்பழ குல்ஃபி தான் ஞாபகம். சுதேசன் செஞ்சேன்.
செஞ்சு
அக்காவிட்ட பண்ணாங்க, செஞ்சு தந்துவார். ம் சூப்பர் பழம்.
நல்லா இருக்கு.
என்ன பேர் இந்த மாமரத்து இந்த பழத்துக்கு? என்ன பழம்?
என்ன பழமண்டே தெரியும். ஒரு கொட்டை கண்டு தான் பச்சு நாங்கள் உண்மையா.
நீங்க என்ன ஆளு பழம்?
எங்கேயோ கிடந்தா அம்மா அப்படின்னு கொண்டு வந்து ஒரு கொட்டை கண்டு தான் வச்சது.
ஆ ஆ
ஆனா காயும் இனிக்கும் பழமும் இனிக்கும் எல்லாமே இனிப்பு.
யோ நல்ல டேஸ்டாக இருக்கு. நீ இப்போ
காய் தான் இன்னும் டேஸ்ட்.
உப்புத்தூள் போட்டு சாப்பிடுங்களா?
உப்புத்தூள் போட்டு சாப்பிடு.
ஒரு புழு கிழு ஒன்றும் இல்லை இந்த பழத்தில்.
ம்
லக்ஸி வேலை செய்கிறாளோ? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் சாப்பிட்றோம். சொன்னால் வந்து எல்லாம் சமையல் எல்லாம் முடிஞ்சுது. கோழி இறைச்சி கறி, பருப்பு, கத்தரிக்காய் கறி எல்லாம் போட்டு நாங்கள் இப்போ சாப்பிடுவோம். பார்ப்பீங்க, லக்ஸா வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கா. மற்ற வந்து காட்ட வேணாம்னு சொல்லி கொண்டிருக்கிறா. அதாவது வந்து அவட பேர் வந்து நாங்கள் சொல்லுவோம். அவட பேர் வந்து சுமிதா. ஓகே, எங்களுடைய பாடசாலை நண்பி. என்ன நிறைய வருடங்களுக்கு பிறகு கண்டு ஆள் வந்து பக்கத்தில் அங்கே இருக்கா, முகம் காட்ட வேணாமான்னு இருக்கிறா. அதனால நாங்கள் காட்டையில் இப்போ சாப்பிட்றோம். எல்லாருமா சேர்ந்து லக்ஸான் சாப்பிடுது. சாப்பிடுவோமே.
நல்ல கேடு அகுமியன்
ஆனால் சோறை வந்து அள்ளி சோறு சாப்பிட்றோம்.
என்ன காட்டல, அவ்வளோதான் காட்டுறேன்.
எடுத்தா எல்லாரும் சந்தோஷமா இருந்தா.
ஒழுங்கா வாப்பா. தம்பி நானும் நுறுக்க போகிறோமே. சரியா தம்பி நானும் ஏழு நில்லுங்க. எத்தனை கிலோன்னு பார்ப்பேன். நிமிந்து நில்லுங்க, நிமிந்து நிமிந்து நிற்கணும், நிமிந்து. அப்படியே நில்லுங்க. ஆறு 13 கிலோ, 13.300, 3 450. சரியா தள்ளுங்க. அக்காரு அண்டாயிரம் எந்த கிலோ பாப்போம். லக்ஷா, நான் எத்தனை கிலோ இருப்பேன் நினைக்கிறேன்? ஒரு கணக்குக்கு சொல்லு பார்த்து.
ஒரு 42, ஒரு 45, 42.
45, 42. பார்ப்போம் நாங்கள் எத்தனை கிலோவில் இருக்கிறோம். காட்டுங்க, தெரியுதா?
44ஆ?
பாரு எத்தனை?
44.
சரியா?
யா சரி.
44ஆ? மீடியமா இருக்கிறனா இல்லை லார்ஜா இருக்கிறனா இல்லை எக்ஸல்லா இருக்கிறனா? ஓகே, என்னோட காணுமாடி 44 இருக்கிறேன். 27 வயசுக்கு 44 கிலோ காணுமா?
அடுத்த விஷயம் இதான் காட்டல நீ எனக்கு.
லக்ஸா வந்து என்ன செய்யறாண்டா, உடம்பு குறைக்கிறதுக்கு ட்ரை பண்றாவாம். என்னண்டு எதால அடிச்சு காட்டுங்க பாப்போம். என்ன அடிக்கிறீங்க? நீங்க வடிங்க அடிக்கிறீங்க எல்லாடி அடிச்சு காட்டு. இது என்ன கணக்கு?
பொறுவானு பொறுவானு.
நான் அடிச்சு காட்டுறேன்.
அது சட்டையோட இல்ல, அந்த பொட்டம் போட்டு தான் இருக்கு.
சரி சரி. அப்ப நான் சட்டை இல்லாம அடிக்க போறேன். சட்டையோட தான் நான் அடிச்சு.
பொறுவானு பொறுவானு.
சரி. நான்
இந்த முடியல. வா, ரெண்டு பேரும் அடிப்போம்.
ஒரு நேரம் ரெண்டு பேரும் அடிக்க.
சொல்லு. உனக்கு இங்க குறைஞ்ச எங்க போற இதுக்கு முறை.
அப்படின்னா
என்ன அடி அடி
முதல்ல நான் அடிக்க முதல்ல.
நேரம் அடிக்கிறோன்னு சொல்லு. லட்சம்
லட்சம் எத்தனை நேரம் அடிக்கிறோம் நீங்க? இப்படி
500 நேரம்.
பொய் சொல்லாத வீடு.
அம்மா சத்தியமா.
500 தான் அடிக்கணும்.
என்ன அடிக்கிறீங்க?
இல்ல, ஒரு ஒரு செட்டா. இப்ப 100 வந்து விடாம அடிக்கணும்.
என்னண்டு? ஆ ஆ
அடிச்சிட்டு கொஞ்ச நேரம் நாங்க ஒரு நிமிஷம் இல்ல ஒரு 5-10 நிமிஷம் இருப்போம். மேல கலைக்கும் சரியா. அதுக்கு பிறகு ரெண்டாவது செட்டு வந்து அடிப்போம்.
சரி சரி போவோம் வாங்க.
ரெண்டாவது செட்டும் 100. அப்படி அப்படி 1000 கூட அடிக்கலாம் நாளைக்கு.
அப்படி 5 தரம் அடிக்கிறீங்க
ஆனா சரியா
லக்ஷா. சரி, நீங்க இதை தொடங்கி இருக்கிறீங்க.
நீங்க போன விலைக்கு 58 கிலோ இருந்தான்னு சொல்லுங்க பார்த்துட்டு.
இப்ப
57.38 3 நாளைக்கு கிலோ குறைஞ்சிருக்கு.
பாருங்க 57 57.8. பாப்போம் என்ன ஒரு கிழமை எத்தனை கிலோ இருக்கிறேன். ஓகே பாருங்க, சாந்தி ஆண்டி வந்து எனக்கு மாம்பழம் அவ்வளோ இங்கே கிடக்கண்டு எனக்கு வந்து ஒரு டிக்கி ஃபுல்லாக வந்து மாம்பழம் வச்சு விட்ருக்குறா. பார்த்தீங்களா, இந்த மோட்டர் சைக்கிள் டிக்கி ஃபுல்லாக வந்து மாம்பழம் வச்சு விட்ருக்கா. அங்கே கொண்டே காட்டுறேன். நான் இப்போ வீட்டை வலிக்கிட்டேன். இங்கே பாருங்க, நான் சாந்தி அக்கா தந்து விட்டேன் மாங்காய். நீங்களோ இவ்வளோ வந்து ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லியிருப்பேன், சாந்தி அக்கா வந்து மாம்பழம் தந்து விட்டுவான்னு சொல்லி. அதைத்தான் இப்போ வந்து நாம் கட் பண்ண போகிறோம். கொண்டு வந்துட்டேன். ஆக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பின்னாலே வந்திருக்கணும். பாருங்க, அங்கே பிளக்ஸ் அம்மா அங்கே வந்து ரித்திகை தூக்கி வச்சு கொண்டு நிற்கிற ஆள்.
டிவி இருக்கிறாங்க.
புடுங்கி பழுக்க வச்சதா?
இது கொஞ்சம் வந்து இதுக்குள்ள எப்படி என்ன
ம் ம் சிலது இருக்கும், சிலது அப்படி இருக்காது.
என்னது இது? பலாப்பழம் இல்லை, மாம்பழம். மாம்பழம் என்னது?
ம் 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 சரி, அவாகுன்ற இல்லை.
நாங்கள் சாப்பிடுங்க. ஏ ஏ இங்கே ஆட்டம் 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 போடுறான் ஆட்டம். என்னது இப்போ இதை வந்து இப்படி இதுதான் வந்தான் நேரத்துக்கு மேலே மண்ணு ஓடி வந்தது. மாம்பழத்தை விட்டு சாப்பிட முடியாது. ஆ
இது காயும் டேஸ்ட் மச்சான்.
லாத்த போயிட்டு வந்துட்டீங்களான்னு கேளுங்க ஐயா. ஐயா கேளுங்க, லாத்த போயிட்டு வந்துட்டீங்களாண்டு அம்மாவையும் மாமாவையும். சரி, நிறைய ஏதோ சாந்தி அக்கா கிளிநொச்சி போன வேலையை ஏதோ நிறைய வாங்கிட்டு வந்திருக்கு. நான் பாப்போம் என்னன்னு.
அது அவளை உடுப்பு கொடுத்தோன்னு. ஆமா,
போனீங்க எங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா?
சரி சரி சரி.
உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வர? சின்ன பிள்ளைக்கு தான் வாங்கிட்டு வரலாம், பெரிய ஆட்களுக்கு என்ன வாங்கிட்டு வர்றது?
மனுஷரா நீங்க? ஆ
சின்ன பிள்ளைக்கு தான் வாங்கிட்டு வரலாம், பெரிய ஆட்களுக்கு என்ன வாங்கிட்டு வர்றது?
அப்ப எங்களை பார்க்க என்ன மாதிரி தெரியுது உங்களுக்கு? ஆ
சாரி சாரி, அடிப்போம் அடிப்போம் அவனு.
பிள்ளை கடிக்க சொல்லுங்க மாமாவை. ஆ அடிச்சிட்டு வாங்க, லோயனை அடிச்சிட்டு வாங்க. அங்கே கூட்டிட்டு போய் அடிச்சிட்டு வாங்க. லூசு குடும்பத்தை பாருங்க, லூசு குடும்பத்தை பாருங்க. என்னது நிலத்தால் விழுந்துட்டேராமாள். ஆ ஆ அடிக்கிறாங்க.
கொண்டாங்க, இதுல வச்சு கொண்டாங்க எல்லாருக்கும்.
எதுக்கு அடிக்கிறது? எதுக்கு எதுக்கு இதுக்கா?
அந்த ஹேண்ட்பேக்ல ஃபோன் இருக்கு தாங்க. உங்களுக்கு தான் பண்ணி தந்தேன், உங்களுக்கும் ரித்திக்கும் அம்மாக்கும்.
வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. வாங்க நம்ம கேட்டாங்க பாப்போம்.
இவா ரித்தி ரித்தி டிஷர்ட் ஒன்று போட்டுவிடு.
சரி, இதை காட்டிட்டு எனக்கு என்னென்ன என்னென்ன.
ஒரு நான் தான் இருக்கணும்னா
சரி, நீங்க எடுங்க உங்களோட சேனலுக்கு பரவாயில்ல. நீங்க இப்ப வாங்கி தந்ததாங்க எங்களுக்கு.
உங்களுக்கு வேண்டி தரல,
விளங்கு. ஆ இல்ல முகத்தை காட்டுங்கன்னு சொல்லணும்.
உங்களுக்கு வேண்டி தரல நாங்க.
அப்ப
அடியா இந்த உள்ள அடிக்கிறாங்க, அடிச்சு விடுங்க எல்லாம்.
அடி அடி நிலத்துக்கு அடிக்கட்டான்.
நீங்க பிரிச்சு கொண்டு எடுங்களாவா?
சாலியக்கா இதை பிடிங்க, வாரன் எடுக்கட்டு, இதை பிடிங்க வாரம்ங்க. இதை சாலியக்கா இப்ப அவிட்டு கொண்டு நிக்கிறதானே, இப்ப அவுக்க கூட அப்படி பரார் பரார் பரார்னு வேலை பார்க்கணும் சாலியக்கா.
என்ன சரி விடாங்க, அடிச்சு விடுங்க, அடிங்கயா உவாக்கு பண்ணிட்டு அடிங்கயா. ரித்தி குடித்தா அடிங்க அடிங்கயா சித்தி. ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணிட்டு வந்துருக்க சொல்லுங்க பாப்போம். இது என்ன ரித்தி? என்னாச்சு? அச்சா பிள்ளையடா, இங்க பாருங்க வா. ஐ வார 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 வார.
ஐயோ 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 ஐயோ
ஐ இது அஸ்மிக்கு பிடிச்சது.
ஐயோ ஐயோ,
மேட்ச் இந்தாங்க. இது ரித்திக்கு. என்னய்யா இது? என்னது இது? அச்சி கொண்டக்கோ.
பொண்டக்கோன் பொண்டக்கோன் சொல்லுங்க.
ஐஸ்கிரீம் தான் கரெக்டா சொல்றாங்க.
ஆ
விடுங்க விடுங்க மாட்டேன்.
கரெக்டா சொல்றானா?
கரெக்டா சொல்றானே. Correct
உள்ளுக்கு பார்த்தாலே எவ்வளோ டேஸ்ட்.
இங்க உங்களுக்கு வேணும் சஜி.
நசிஞ்சு போயிருக்குது.
இந்தாங்க. ஐயோ
ஐயோ ஏன் அங்க ரெண்டு ஏந்தி போய் போடுங்க. என்ன ஆச்சோ என்ன ஆச்சோ? ஏ
வையங்க ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பிள்ளைகளுக்கு ஃப்ரிட்ஜில்
இங்க குடி சாலியக்காவா குடிப்பா நல்லா குடிங்க. இதை பிடிங்க, நீங்க குடிங்க. இந்தாங்க. இப்போ எப்பயும் அது இருந்து தான் பாரு, ஒரு நாள் வந்து குடிக்கிற மாதிரி. இங்க வாங்க, ஓடியாங்க ஓடியா. ஆ ஏ பற்களில் சூத்தையா பல் கூச்சமா உங்களுக்கு?
மச்சான் இப்படி தயக்கா வேண்டி சாப்பிடுங்க மச்சான். சரியோ?
இங்க சாலியக்கா சாலியக்கா சும்மா அந்த 50 ரூபா 100 ரூபா சாமான கொண்டு வந்து என்ன பேக்காட்டியா பிள்ளைகளுக்கு?
சஜி 50 ரூபா 100 ரூபா முக்கியம் இல்லை, அது வேண்டி கொடுக்கறதுதான் முக்கியம். வேணா என்ன சொல்றீங்க?
இஞ்சால எல்லாம் தலையாட்டணும்.
இல்ல உண்மைதான் சஜி.
இஞ்ச அப்படி இல்லை சாலியக்கா, இப்போ வாங்கி கொண்டு வர ஒரு பிரியோசனமான நல்ல சாப்பாடு பொருட்களை வாங்கிட்டு வந்தேன்.
என்ன நல்லதுண்டா என்னது பண்ணி தங்கம் வைரம்
டிப் இல்லை டிப்பு டிப்பியெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டேன் நான் தெரியும் பாடிவா.
பிள்ளை இவன் விருப்பம். அஸ்மிக்கு விருப்பம் இல்லையோ? டிபி டிபி விருப்பம் இல்லையோ?
இல்லை சாலியக்கா என்ன அவங்கால
என்னையா என்ன பாத்தீங்களா? அவன்
என்ன உடுப்படுக்க இல்லையா? ஆ ஏன் ஏன்
உடுப்படிக்கல எங்கட அண்ணா உன்னைய விட்டுட்டு போயாச்சான். ரெண்டு தங்கச்சியும் கூட்டிட்டு கொண்டே தான் எடுக்கணுமா?
என்று சொன்னவரோ? ஆ உடுப்படுத்து தர போறாமோ? ஆ இல்லை நீ கேட்ட நீ அடுத்தான்னு சொல்லி.
நான் எங்க இருக்கிறேன்?
அப்ப ஏன் சம்பந்தம் இல்லாம ஒரு பிறந்த நாளுக்கு உடுப்படுத்தலாம், ஒரு வருஷத்துக்கு உடுப்படுத்தலாம், சம்பந்தம்
இது என்ன சரி, இவ சும்மா எடுத்திருந்தா என்ன போட மாட்டியா நீ?
நான் போட மாட்டேன், சும்மா இருந்தேன்.
வாரதே 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வரும்.
பிறந்த நாளுக்கு எங்க வாரா நீ சொல்ல இருக்கா? ஏனம்மா
பிறந்த நாளுக்கு லீவு இல்லையே. இந்த 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வீட்டுக்கு வரும்.
என்கிட்ட பிறந்த நாளுக்கே வேற இல்ல. ஓய்
சரி அப்போ ஒரேடியா கூட்டிட்டு போய் ஆள் காப்பு வச்சு விடுவோம். ஓகே
அப்ப வைப்பீங்க. ஓய் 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 ஓகே.
நான் இங்கே பொண்டை கொண்டு வந்திருக்கேன்.
ஃப்ரூட் அண்ட் நட்ஸ் கரஞ்சா அப்புறம்.
ஐயோ ஊத்தா சரி, நீ சின்ன பிள்ளையோட மோசம் சரியா, ரித்திகை வஸ்மியை விட மோசம் சரி. ஓ இங்க பாருங்க இப்படி சட்டியெல்லாம் ஊத்தி குடிக்கிறாங்க.
தண்ணி.
கரைஞ்சி போச்சு. புரிச்சிக்க வையுங்க, அதை கொண்டு புரிச்சிக்க வச்சா
ம்
ம்
நான் எப்படி குடிக்கிறேன்னு வையம்மா. வையம்மா, நான் அந்த கவலை பாட்டு
பாசக்கார அண்ணா மக்காம் போய் இன்றைக்கு
ஐயோ
இது வாங்கிட்டு வந்திருக்கணும். என்ன சொண்டக்கோன். அந்த பாசம் எப்படி உருகி ஊத்துதுன்னு பாத்தியே. உருகி உருகி போன உருகி உருகி போனதடா இந்த பொண்டக்கோன் ரித்திகே.
நீ பைக்கிற உருவி ஊத்துறேன்னு சித்தி பைத்தியம் தான் யோசிக்கிறீங்க. பைத்தியம் தான். ஓய்
ஓகே, குடிப்பான்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு லக்ஸா விட்ட போய் நிறைய நாட்கள் பல வருடங்களுக்கு பிறகு வந்து பார்க்காத ஸ்கூல் ஃப்ரெண்டையும் பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட சாந்தி அக்கா வந்து என்னது சமைச்சு தந்தவா, கோழி வச்சு கத்தரிக்காய் வெள்ளைக்கறி பருப்பு.
அம்மா கிட்ட திருப்பி தாங்களே, அம்மா தாங்களே அம்மா. ஐயோ அப்ப என்னைய கூப்பிடல நீங்க? இல்ல நான் நிக்கிறேனா இல்லையா?
நீங்க வரையில
என்னைய கூப்பிடவே இல்லையா நீங்க? வர்றது வராது ரெண்டாவது கட்டம்.
நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன், நாளாண்டைக்கு ஒரு ஃபங்க்ஷன் முடியாட்டும் கூப்பிடுறோம்.
முடிய முடிய விடு கூப்பிடுறான். சரியா?
அப்ப நீங்க என்ன சதியா கூப்பிடுங்க?
நாளைக்கு நாளைக்கு பிறந்த நாள்.
ஓகே,
எறும்பு மச்சான் காலுக்கு காலுக்கு எறும்பு மச்சான்
அதுதான் நிற்கிறேன் கணக்கா. ம்
சமைச்சு சாப்பாடுலாம் தந்துச்சுன்னா அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா
முன்னுக்கு வாங்கம்மா.
எல்லாரும்
அப்படியே இங்கே ஒரு சின்ன ஒரு அலுவலாக வந்தவேல் அப்படியே வந்து வீட்டை இருக்குன்னா அதே போல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட பாசக்கார அண்ணா அம்மா காம்படியே கிளிநொச்சி வலிக்கிட்டு போனவேல் பொண்டை கொண்டு வாங்கிட்டு வந்துருக்கோம். பிரேக்க உடுப்படுக்க போனவேலாம் ரெண்டு பேருக்கும். அவர் எங்களோட பாசக்கார அண்ணா என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்கச்சி மற்ற தங்கச்சி இல்லாம உடுப்படுக்க மாட்டேன்னு சொல்லி போய்
அப்படி ஒண்ணும் சொல்லல, நீ சும்மா இரு. சும்மா சொன்னா இதான் உன்னை நோண்டி ஆகுறது.
நீ தானே சொன்ன, நான் ஏதாவது கேட்டேன் உன்னை வந்து சரியா?
அடிக்கட்டா
சொல்லியிருப்பேன் அவளையும் கூட்டிக் கொண்டு வந்து.
ஏதாவது ஏதாவது
ஏதாவது
சரி சொன்னா சொல்லுஞ்சால் என்ன சரி அவளையும் கூட்டிக் கொண்டு போய் சொல்லியிருப்பா. அதானே நான் கொண்டு கொண்டு எடுத்துட்டு போய்
அப்படி ஒண்ணுமே சொல்லல, சும்மா இருங்க. பொய்க்கு சொல்லக்கூடாதும்மா வீடியோ காண்டி.
ஓகே ஓகே, என்ன வேணாம் போங்க உங்களோட உடுப்பு நீங்களும். ஓகே,
இல்ல இல்ல உண்மையா சொன்னாங்க.
முடிஞ்சுதான்.
இங்க.
என்னய்யா உங்களோட அம்மாவே சாப்பிட்டு முடிஞ்சுட்டா.
அண்ணா வந்து எங்களை ஷொப்பிங் கூட்டிட்டு போக போறேன், அதே ஒரு வீடியோ போடுறோம்.
இந்தாங்க ஐயா அம்மாக்கு பாதி.
லோகி என்ன ஒருக்க வந்துருப்பாங்க.
நான் சாப்பிட்டேன். நான் பிரியாணி சாப்பிட்டா அவருக்கு வேணாம், வீட்டு சாப்பாடு வேணுமா அங்க இருந்து வாரு.
கொழும்புல ஒரே கடை சாப்பாடு தானே, வீட்டு சாப்பாடு
அது கடை சாப்பாடு தானே உங்க சாப்பிடுறது.
அதான் போய் ஐயோ கடை சாப்பாடு வேணும்.
பாருங்க. அவர் வந்து அலுப்பா பாத்தீங்க.
ம் கதிரைய
வந்தால்
என்ன வேணாம்
மூத்த ஆளுக்கு கதிரைய ஒழும்பு.
என்ன ஏத்திட்டு போன உண்மையா தான் ஏத்திட்டு போன. நீ உனக்கு கதையை கொடு.
ஏ நான் உண்மையா ஒழும்பு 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 கூப்பிட்டாச்சு
என்ன
சரி சரி,
ஒழும்பு ஒழும்பு.
ஏ
இந்த இது
இது உனக்கு கதிரை வேடி தரோம்.
கிடக்கு.
சாஞ்சிடாத.
ம்
பாத்தீங்கன்னு சொன்னா என்ன நோய் சொன்னியாம் நீ என்னடா என்ன இங்க கூட்டிட்டு போறான்னு இல்ல ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தான் உடுப்பு எடுத்துக்கணும்னு சொன்னியாம்.
ஆ
ஆ அப்புறம் ஒரு ஷாப்பிங் வீடியோ வந்து நாங்க போடுவோம்.
ம் ஓ
சரியா?
அதனால தான் போகல.
நீ
என்னய்யா
ஓகே, அண்ணா வந்திருக்கிறார்
இந்தாங்கோ.
இந்த ஆச்சு
கொழும்புல இருந்து. அவர் வந்தா மட்டுமன்றி எங்களோட வீட்டை பிடிய சாப்பாடு நேரத்துக்கு ரொட்டி எல்லாம் சுட்டு பருப்பு கறி எல்லாம் வச்சு மகன் வந்திருக்கிறார்.
காய்ச்சல்
என் மகனுக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாம் செஞ்சு நேரத்துக்கு விடிய ஒளிவி பார்த்தா சாப்பாடு கிடக்கு.
ரெண்டை விடிய நேரத்துக்கு சாப்பாடு வந்துட்டான்.
என்ன நாடு பார்த்தா அவருக்கு பிடிச்ச ரொட்டி பருப்பு கறி எல்லாம் வச்சிருக்கு. நாங்க கேட்டோம்,
எந்த பிள்ளை 6 மாதம் ஒரு வருஷம் உண்மையாகவே மா சாப்பாடு நாங்கள் கொடுக்கல.
அப்படித்தான் நானும் வரேன் இடைக்கு இருந்து. நீங்க எப்ப அப்படி செய்ய
நீங்கள் இடையில இடையில
நீ இங்க இருக்கிற, நீ வடிவா செஞ்சு சாப்பிடு, உனக்கு
செய்யணுமா?
அம்மா காய்ச்சல் எனக்கு சொல்லி போடுறது.
செய்ய தெரியாது.
அம்மா எனக்கு காய்ச்சல் ரொட்டி சாப்பிடணும் போல இருக்குன்னு. சரி என்ன செய்யற, போக இல்லாத நிலைமை இங்கே. இவியலை பிடிச்சி பிடிச்சி கொண்டு வச்சு கொண்டு போய்
ஏ நேர நீயே புடிச்சு புடிச்சு வச்சு கொண்டிக்கிற ஏன் சலேக்கா?
அம்மா ஒரு கட்டத்துல போய் வரப்போகுது.
அவ இல்ல நீதான்
SSA vlog owner Sajitha அவர்கள் இதுல அடித்து சாக்கொள்ளப்பட்டார். அப்படி இல்ல, இங்க எனக்கு தான் நீங்க செய்தோம். நானே இருந்து இருந்துட்டு தான்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இதான் எங்களுடைய குடும்பம். அதாவது வந்து 3 சகோதரரும். என்ன 3 சகோதரர் தானே?
சகோதரர் சகோதரர்
சகோதரர்கள்.
சகோதரர்கள்.
சகோதரர் சகோதரர்
அந்த காலத்துல பள்ளிக்கூடம் போய் ஒழுங்கா படிங்கன்னு சொன்னா கேக்குறீங்களா?
கேக்குற தமிழும் வருதுல வைக்கல.
ஒழுங்கா போய் Tamil போய் படிங்க.
Okay,
படிக்க விட்டா என்ன உங்களோட
brother and sister and me. Okay, அண்ணா அக்கா நான்.
Brother and sister and me.
ஓகே, சகோதரர்களா சேர்ந்து இன்னைக்கு வீடியோல நிக்கிறோம். நிறைய நாள் கேட்டுக்கிறீங்க எங்களை அண்ணா காட்டுலேருந்து. இவர் தான் அண்ணா.
கொட்டாங்க
ஏதாவது நல்ல ஒரு பொம்பளை இருந்தா சொல்லுங்க.
பார்த்த பொம்பளை வந்து உனக்கு தர போறாள் எனக்கு.
ஓகே, நல்ல பெண் பிள்ளையாக இருந்தா தாங்க, நல்ல ஒரு குணம். வேலை வேலை இருந்தா மட்டும் இருப்பேன். 24 மணி நேரம் வேலை, அந்த
ம் ஆமா
வேலைன்னு வந்தா வெள்ளக்கணம்
பொறுப்புகள் எல்லாம் இருக்குது. வீட்டுல அம்மா எல்லாரும் அந்த எல்லாருமே சொல்ற மாதிரி தான். என்ன சொல்றது, குடும்பத்துக்கு ஒரு ஏற்ற ஆளா இருப்பேர்.
அது வேணாம்.
உங்களுக்கு வந்து அதாவது
ஏன் இப்ப புளிய தவிர இப்ப இந்த மணமகள் தேவைன்னு போட முடியலையே.
அப்படிதான் 30 வயசு ஆயிட்டு, 30 வயசு ஆயிட்டு என்ன கல்யாணம் செய்யாம இருக்கிறாரு.
40 வயசுலயே செய்யாம இருக்காரு, 30 வயசாலும் சரி.
அப்படி இல்ல, 30 வயசு ஆயிட்டு கல்யாணம் செய்யாம இருக்கிறேன்.
இன்றைக்கு போலீஸ்காரன் மறைச்சு என்ன கேட்குறான், எத்தனை மட்டும் படிக்கிறேன், என்ன படிக்கிறேன்? நான் சொன்னேன் இல்லை இல்லை வேலை செய்யறேன். இல்லை நீ படிக்கிற, என்ன படிக்கிற?
கண்ணாடி போட்டிருந்தவரா
இல்லை
இல்ல இல்ல
இல்லையா? அப்ப கண்ணாடியை கலட்டி வச்சிருக்கிறா, அதான் வடிவா தெரியல முகம்.
அவன் அவன் போடி.
சரியா சொன்ன மாதிரி நல்ல ஒரு குணம், நல்ல எல்லாம் நீங்க எதிர்பார்க்குற எல்லாமே இருக்கும்.
ம்
என்னன்னு சொன்னா நல்ல பெண் பிள்ளையா இருந்தால் நீங்க வந்து சொல்லுங்க. ஓகே ஓகே, அதோட வந்து
ஓ
எனக்கு நோ சஜி பா எல்லா பக்கத்தாலையும் அடி வேண்ட போறாங்க எனக்கு தோணுது.
ஓ
சரி விடு,
இந்த வீடியோ வந்து முக்கியமான ஆட்கள் பார்த்தா
கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்படித்தானே?
கொமெண்ட்ஸ்ல இந்த வீடியோ பார்த்தா என்ன அடி நீ யாருக்கடி மாப்பிள்ளை பாக்குறேன்னா அடி விடுவா தெரியாது.
நீ யார சொல்ற?
ஆ
அது பர்சனலா யாரையோ ஒரு ஆளே.
ஓகே, நம்ம இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறேன்.
சாப்பிடுங்க.
நாளைக்கு வந்து அண்ணாக்களோட வீடியோ போடுவோம். அதே போல வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நான் உங்கள் கஜனி.
இவர்கிட்ட பேர் வந்து லோஜி தன் லோஜி.
நீங்க யாரையா?
ஓகே, சஜி சாலி லோஜி.
ரித்தி ரித்தி பாய் சொல்லிவிடுங்க.
ஓகே, பாய். ஹாட்டி விடுங்க. Bye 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 bye.
பாய்
ஹாட்டி விடுங்க. பாய்.
பாய்.
பாய்.